வழக்கு நடத்தக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு நான் என்ன ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் அப்படின்னா, நம்மக்கிட்ட வர கிளைண்ட் எல்லாமே வந்து அவங்க வந்து அவங்களுடைய பிரச்சனைக்காக தான் வராங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சொல்யூஷன் கொடுக்குறோமோ இல்லையா, குறைஞ்சபட்சம் அவங்களுடைய சொல்லக்கூடிய குறைகளை வந்து கூர்ந்து கேட்டாலே போதும். அல்லது நமக்கு வழக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் எந்த இடத்துல போயிருக்கு, எப்படி நடந்துருக்கு, அந்த ஸ்டேஜாவது சொல்லணும். ஏன்னா இந்த யூடியூப் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, சார் என் கேஸ் நடந்துட்டு இருக்குது, இந்த கேஸுடைய ஸ்டேஜ் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம திரும்ப இணையத்தில் பார்த்துட்டு இதுதான் உங்களுக்கு ஸ்டேஜ், இது அப்படி தான் நடக்கும் அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றா சொல்ல வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்றதே வந்து கேட்டதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இவ்வளோ பிரச்சனை நான் என்னுடைய வழக்கறிஞர்கிட்ட நான் சொன்னது கூட இல்லையே அப்படின்றாங்க. இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, வழக்கு நடத்தக்கூடிய வழக்கறிஞர்கள் அவங்க வரும்போது அவங்களுக்காக சில நிமிடங்கள் ஒதுக்குங்க. ஏன்னா மருத்துவர்கள் மாதிரி, மருத்துவர்கள் வந்து கொடுக்குற மருந்து எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட அவங்களுடைய எதிர வரவங்களுடைய குறைகளை நோய்களையை கேட்டுட்டு அவங்களுடைய அந்த கொடுக்கக்கூடிய பதில் ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து ஆறுதல் படுத்தும், அவங்களுடைய உடல் வலியை வந்து கொஞ்சம் குறைக்கும். அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வரவங்க வந்து மன வலியோடு வராங்க. ஒரு வழக்கறிஞர்கிட்ட வரவங்க நம்ம வழக்கு நடத்துறது மட்டும் இல்லாமல் அந்த வழக்கோடு சேர்த்து அவங்களுக்கான தீர்வுகள், அவங்களுடைய பிரச்சனையை கொஞ்சம் கேட்டு, அதுக்காக வந்து நிறைய நேரத்தை ஒதுக்கி 24 மணி நேரம் உட்கார்ந்து அதை கேட்டு இருக்கணுன்றது இல்லை. குறைஞ்சபட்சம் அவங்களுடைய பிரச்சனையை சில நிமிடங்களாவது கேட்டு இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது, இது எதனால் இது இருக்குது, ஏன் தள்ளி போகுதுன்ற விவரத்தையாவது குறைஞ்சபட்சம் சொல்லணும். அப்படி சொன்னால் தான் அது சரியாக இருக்கும்.